ஒரே ஒரு பால் காசு தான். சந்தோஷமா பிடிச்சிருப்பாங்க, நல்லா இருக்கும். நல்ல மாட்டை விட்டு நீ ஆவாத மாட்டை பிடிச்சிட்டு போவாத. நான் 100க்கு 100 அதான் சொல்றேன். சாமி ஆயா பிரியாயி கொடுக்குற முதல்ல 10 லட்சம் போதும். அவங்க சாமி நினைச்சு பாரு.
நீங்கள் சம்சாரிங்களா வியாபாரிங்களா?
வியாபாரிங்க.
ஓகே.
நான் 30 வருஷமாக இங்கே இவர்கிட்ட வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
இல்லை, இதுக்கு முன்னாடி ஒரு 15 வருஷமாக இவர்கிட்ட தான் மாடு வாங்கிட்டு இருக்கேன்.
கறவையில் வந்து 20 லிட்டர் வரும்னா ஒன்று ஒரு 19 வரும், இல்லைன்னா 21 வரும். ஆனால் சொல்லு சுத்தமாக இருக்கும். நான் மாதம் கம்மியாக வச்சுட்டாலும் மாதம் 5 மாடு வாங்கி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறேன்.
இப்போ சந்தையில் பொதுவாக வந்து வியாபாரிங்க வந்து சந்தையில் வந்து வாங்குவாங்க.
வாங்குவாங்க. நாங்கள் அங்கே சந்தையில் ஏமாற்றி போடுவாங்க.
பண்ணையில் வந்து வாங்குறதுக்கான காரணம் ஐயா?
இந்த சஞ்சயோட அப்பா காலத்துலேருந்தே மாடு வாங்கிட்டு இருக்குங்க. ஒரு மாட்டில் ஒரு சின்ன தவறு எதாவது இருந்தாங்கன்னா அனுசரித்து பண்ணி தருவாருங்க. ஆனால் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் வேறு ஒரு வியாபாரி ஃபோன் பண்ணதுனால அங்கே போயிட்டு வந்தேன். எனக்கு அங்கே திருப்தி படலை. அதனால் எப்பயும் ரெகுலராக வாங்குற இடத்துலேயே வாங்கலான்ட்டு இங்கே வந்தாச்சு. நம்பிக்கையான இடம், நம்பிக்கையான ஆளுங்க.
வேறு ஒன்றும் சொல்லுங்க, நல்ல மனுஷன், நல்ல வியாபாரி, சொல்லு சுத்தமாக இருக்கும்.